நம்முடைய அன்னம் பகிர்தல்ல எல்லாரும் சந்தோஷம். இங்க வந்து சாப்பாடு மட்டும் கடமை கொடுத்துட்டு போறது இல்ல.
ஆமா ஆமா.
எல்லாரும் சந்தோஷமா, உணர்வு பூர்வமா, மகிழ்ச்சியா நாங்க ஒரு மணி நேரம் உரையாடி அஹ் ரொம்ப சிறப்பா வந்து இதை பண்ணுவோம். அஹ் இன்னைக்கு தம்பி பாபுலாம் ராமநாதபுரத்துல வந்திருக்கிறாங்க. அவரை மகிழ்விச்சிருவோமா?
ஆ ஆ.
அவருக்கு ஒரு கைதட்டு கொடுப்போம். ஆஹ் நம்முடைய சோழையம்மா அம்மா வந்து அவரை டான்ஸ் ஆடி வரவேற்க போறாங்க.
ஆ.
பாபு தம்பியை வரவேற்க போறாங்க. கடல்ல கடல்ல பாட்டு போடுவோமா? ஆஹ் பாடுங்க.
கடலை படிப்பை படிச்சல.
ஆஹ் கடல்ல பாடுங்க. என்ன?
கடலையுண்டா கடலை, கரச கடலையுண்டா கடலை, கரச காட்டி கடலை, அம்மா மகளை வெடலை, நான் ஒரு நாளும் தொடல் தொடல கடலே ஏ கடலே, ஏ கடலை இண்டா கடலை, கரச காட்டி கடலை, அம்மா மகளை வெடலை, நான் ஒரு நாளும் தொடல தொடல கடலே கடலே.
இது
மஞ்சளிண்டா மஞ்ச, என் மாமனாரு வச்ச மஞ்ச,
ஆஹ் மஞ்சள் இல்ல மஞ்ச, ஆஹ்
மாமனாரு வச்ச மஞ்ச.
மாமனாரு வச்ச மஞ்ச.
நல்லா.